மழவங்கரணை பகுதி அருகே சாராயம் காய்ச்சி குடித்த ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் சித்தாமூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட மழவங்கரணை பகுதியைச் சேர்ந்தவர் தேவன். இவர் அடுப்புக்கறி வியாபாரம் செய்து வருகிறார். இவரிடம் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்காக சாராயம் காய்ச்சி வந்ததாக தெரிகிறது. இது குறித்து தகவல் அறிந்த மேல்மருவத்தூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஏழுமலை மற்றும் மதுவிலக்கு அமலாக்கப்பிரிவு துணை போலீஸ் சூப்பிரண்டு வேல்முருகன் ஆகியோர் மழவங்கரணை பகுதிக்கு சென்று ஆய்வு செய்தனர். இதில் சாராயம் காய்ச்சுவதற்காக ஊறல் மற்றும் சாராயம் காய்ச்சிய இருபது லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செய்து மதுராந்தகம் மதுவிலக்கு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இது தொடர்பாக தேவனை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சாராயத்தை காய்ச்சி தன்னிடம் வேலை செய்யும் மணி, பெருமாள், ராதாகிருஷ்ணன், மதுரை ஐயனார் ஆகியோருக்கு குடிப்பதற்கு கொடுத்ததாக தெரிகிறது. இது குறித்து மதுராந்தகம் ஆர்டிஓ தியாகராஜன் தலைமையில் மருத்துவ குழுவினர் ஐந்து பேரையும் தேடி பிடித்து முழு பரிசோதனை செய்தனர். அவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என மருத்துவ குழுவினர் தெரிவித்தனர். இருந்தும் அவர்கள் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மழவங்கரை கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. சம்பவ இடத்திற்கு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் சாராயம் காய்ச்சிய இடத்தையும் கிராமத்தையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.